லட்சுமி, பிள்ளைகள்லாம் தூங்கிட்டா?
ஆ, தூங்கியாச்சு தூங்கியாச்சு.
அத கொஞ்சம் சந்தோஷமா சொன்ன சொல்லுதே.
பிள்ளைகளை தூங்க வைக்கிறதுக்கு பின்னால போனேன்ல, அப்பந்தான் பார்த்தேன், பின்னால கடைசி சீட்ல இருந்து நிம்மி பிள்ளை உட்காந்துருக்கு.
நிம்மியா? அவ எதுக்கு வந்தா?
அதத்தான் நானும் கேட்க மனசா, அவ எதுக்கு வந்தா?
லட்சுமி, எனக்கு ஒன்றும் தெரியாது லட்சுமி, அந்த பிள்ளை எப்படி வந்துச்சுன்னு. நான் நம்ம பிரச்சனைக்கு அப்புறம் அவட்ட பேசுறது கூட கிடையாது.
சும்மா என்கிட்ட போய் சொல்லி ஏமாத்த பார்க்காதீங்க. என்கிட்ட போய் சொல்லிட்டு அந்த பிள்ளைய டூருக்கு வர சொன்னீங்களோ?
இல்ல லட்சுமி, சத்தியமா அப்படிலாம் எதுவும் கிடையாது. என்னைய தப்பா நினைக்காத.
லட்சுமி அக்கா, சேகர் அண்ணன் சொல்றது உண்மைதான். அந்த நிம்மி பிள்ளைய கூட்டிட்டு வந்தது ராதாவும் செல்வியும் தான். அவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்ததை நாங்களே கேட்டோம். என்னடி சொல்லுதே, அவளுக்கு கூட்டிட்டு வந்தாளுகளா? ஆமா லட்சுமி அக்கா, ராதாவும் செல்வியும் அந்த பிள்ளை கூட சேர்ந்து திட்டம் போட்டுட்டு அலைதாளுக. எதுக்கு திட்டம் போடுதாளுக? மறுபடியும் என் குடும்பத்தை பிரிக்கவா? அது இல்லக்கா, உங்க குடும்பத்துக்கும் அவளுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆரஞ்சு மண்டையன் இருக்கான்ல, அவனை கெட்டுறதுக்கு தான் அந்த திட்டம். அந்த பிள்ளை திருந்தாதா? ஆரஞ்சு மண்டையனுக்கு தான் சிம்ரனுக்கு நிச்சயம் ஆயிட்டுன்னு எத்தனை தடவை சொல்ல, மறுபடியும் மறுபடியும் எதுக்கு இந்த பிள்ளை இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு? அந்த பிள்ளை சும்மா கிடந்தாலும் ராதாவும் செல்வியும் சும்மா இருக்க மாட்டேக்காளுக. டூருக்கு போறதுக்கு அந்த பிள்ளை தான் காசு கொடுத்துருக்கு. கை செலவுக்கு பூரா அந்த பிள்ளைகிட்ட காசு வாங்கிக்கிட்டுதாளுக. அதனால அவளை ஏமாத்தி ஏமாத்தி உசுப்பேத்திக்கிட்டு ஆரஞ்சு மண்டையனை கட்டி வைக்கேன் கட்டி வைக்கேன்னு திட்டம் போட்டுக்கிட்டு அலைதாளுக. ஓஹோ, இந்த கதை வேற நடக்கும். ஆமாக்கா, உங்க யாருக்கும் தெரியாம நானும் நெட்டச்சியும் சிம்ரனும் சேர்ந்து அந்த பிள்ளைக்கு ஏதாட்டும் ஒரு வழி பண்ணிடுவோம்னு நினைச்சோம். நீங்க சேகரண்ணனை சந்தேகப்படுத்திக்க பாத்தீங்களா, அதனாலதான் சொல்ல வேண்டியதா போச்சு. சரிட்டி, நல்ல வேலை சொன்னேன். இல்லைன்னா எங்க வீட்டுக்கார சந்தேகப்பட்டு ஏசி இருப்பேன். சரிக்கா, சண்டை போடாதீங்க. சேகரன் அப்படிலாம் கிடையாது, அவர் நல்ல மனுஷன்தான். எத்தே, என்னைய பாராட்டுங்கத்தே.
எதுக்குடி உன்னைய பாராட்டணும்?
சரியான நேரத்துல உண்மையை சொல்லி ஒரு குடும்பம் பிரிஞ்சு போகாம காப்பாத்திருக்கேன், அதுக்கு என்னைய பாராட்டுங்க.
இப்போ நீ உன்னைய பாராட்டணும்னு உண்மையை சொன்னியா, லட்சுமியும் சேகரும் சண்டை போடக்கூடாதுன்னு உண்மையை சொன்னியா?
அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிடக்கூடாதுன்னு தான் உண்மையை சொன்னேன். இருந்தாலும் உங்களுக்கு பாராட்ட மனசு வருதா? சை,
ரெண்டு பேரும் என்ன பேசுதீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே.
மாமியாருக்கும் மருமவளுக்கும் நடுவுல 1000 இருக்கும், உங்களுக்கு எதுக்கு அதெல்லாம் சொல்லணும்?
அதானே, என் மருமவளுக்கும் எனக்கும் நடுவுல 1000 இருக்கும், உனக்கு என்னல?
எல்லாம் என் நேரம். மாமியாருக்கும் மருமவளுக்கும் நடுவுல 1000 கிடையாது. நான் தான் உட்காந்துருக்கேன்.
மருமவளே, இந்த பையன் நம்மள பேச விட மாட்டான். நம்ம பிறவு பேசுவோம்னு இவன் தூங்கட்டும், அதுக்கு பிறகு பேசுவோம்.
ஆட்டும் தே, இந்த மனுஷன் தூங்கட்டும்.
நான் தான் விடிய விடிய தூங்கவே மாட்டேனே. நீங்க எப்படி பேசுதீங்கன்னு பாக்கேன்.
மருமவளே, அந்த பேதி மாத்திரை எடுத்து டப்பால போட சொன்னனே, போட்டியா?
ஆமாத்தே, பத்திரமா எடுத்து பையில வச்சிருக்கேன். நீங்க கையில வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, அந்த பைக்குள்ளதான் இருக்கு.
தண்ணி பாட்டில மட்டும் கொடு, மாத்திரையை போட்டு கலக்கி இந்த பையில கொடுத்துருவோம்.
என்னண்ணே பஸ் எடுத்துட்டீங்க?
நான் உங்களுக்கு அண்ணனா? ஆ, என்னைய பார்த்தா அண்ணன் மாதிரியே தெரியுது.
சரி பெரியப்பா, எதுக்கு பஸ் எடுத்துட்டீங்க?
அட பாவி, அண்ணன்னு கூப்பிட்டதே தப்புன்னு சொல்லுதே, பெரியப்பான்னு கூப்பிடுதே.
சரிப்பா, நீ யார வேணாலும் இருந்துக்கோ, எனக்கு என்ன அதை பத்தி. எதுக்கு பஸ் எடுத்த?
டூருக்கு போக தானே பஸ்ல வந்து உட்காந்துருக்கீங்க, பிறகு பஸ் எடுக்க வேண்டாமா?
சில்பா வரல, அவ சாப்பாடு வாங்க போயிருக்கா. அவ வர்றதுக்குள்ள நீங்க பஸ் எடுத்துட்டீங்கன்னா எனக்கு யார் சாப்பாடு தருவா?
சில்பாக்காவா? வருவாங்க வருவாங்க.
பஸ் ஊரை தாண்டி போய்கிட்டு இருக்கு, சில்பா எப்போ வருவா?
சில்பாக்கா பின்னால ஒரு பஸ் வருது, அந்த பஸ்ல வராங்க.
ஏன் சோறு அந்த பஸ்ல இருக்கே?
சோறு தானே, காலையில தின்னுக்கிடலாம்.
அதெல்லாம் முடியாது, எனக்கு இப்பவுமே சோறு வேணும். பஸ் நிறுத்துங்க, நான் போய் சோறு வாங்கிட்டு வந்துருந்தேன்.
அப்படியே சாஞ்சு கண்ணை மூடி தூங்குங்க, ஒரு 10 நிமிஷத்துல பஸ் நிற்கும். உடனே உங்களுக்கு போய் சோத்தை வாங்கிட்டு வந்து கொடுத்துருதேன்.
10 நிமிஷமா? அவ்வளவு நேரம் வயிறு தாங்காதே. சரி இருக்கட்டும், 10 நிமிஷம் எப்படியாட்டும் ஓட்டுதேன். சீக்கிரம் போய் சோத்தை வாங்கிட்டு வந்து கொடுப்பா.
ஆ ஆட்டும் ஆட்டும். ஏ கடவுளே, இவங்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேனே. இவன் என்னை என்ன பாடுபடுத்த போறான்னு தெரியலையே. ராத்திரி பூரம் சோறு சோறுன்னு உயிரெல்லாம் வாங்குவான்.
என்ன இந்த பஸ்ல இருந்து அந்த பஸ்ஸுக்கு போறதுக்கு எதுவும் வழி இல்லையோ? குறுக்கு பாதை எதுவும் இருக்கா?
குறுக்கு பாதையா? இந்த பஸ்ல இருந்து அந்த பஸ்ஸுக்கா?
ஆமாண்ணே, எதுவும் வழி இருந்தா சோத்தை மட்டும் அனுப்ப சொல்லலாம்ல.
எப்ப பாடா படுத்தாதப்பா, எங்கனையாவது பஸ் நிற்கும், உனக்கு சோறு வாங்கி தாரேன், பேசாம இரு, ஆளை விடு.
சீக்கிரம் சோறு வாங்கி தர்ற வழிய பாருங்க, இல்லைன்னா பஸ் சீட்டை பூரா கடிச்சு கடிச்சு தின்றுவேன்.
பேசாம நம்ம அந்த பஸ்லயே வந்திருக்கணும். இங்க வந்து முட்டாத்தனம் பண்ணிட்டேன். அங்க இருந்தவாட்ட சிம்ரன் கூட பேசிக்கிட்டு ஜாலியா சிரிச்சுக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு நல்லா வரலாம். இங்க வந்து இவங்க கூட உட்காந்து எப்பா என்ன சிறையா இருக்கு. தலைவர் நல்ல வசமா நம்மளை எங்க சிக்க விட்டுட்டாரே.
சம்மந்தியம்மா தூக்கம் வருதோ? இல்ல சம்மந்தியம்மா தூக்கம் வரல. உங்களுக்கு தூக்கம் வருதோ? ஆமா சம்மந்தியம்மா, தூக்கம் வர ஆரம்பிச்சிட்டு வீட்டில் 9 மணிக்கெல்லாம் படுத்து படுத்து தூங்கி பழகிட்டேனா இப்போ மணி 10:30 ஆயிட்டுல, அதான் அப்படியே கண்ணை கட்டிக்கிட்டு வருது. அப்பனா படுத்து தூங்குங்களேன், பின்னாலதான் நிறைய சீட்டு சும்மா தானே கிடக்கு. ஆமா சம்மந்தி, நல்ல கையை காலை நீட்டி பேசாம ஒரு சீட்டை பிடிச்சி படுத்துற வேண்டியதான். போய் தூங்குங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு நானும் வாரேன். சம்மந்தி மூட போர்வெல்லாம் வச்சிருக்கீங்களா? என்கிட்ட இருக்குன்னு எல்லாருக்கும் சேர்த்து தான் கொண்டு வந்திருக்கேன். அப்படியே சம்மந்திம்மா, சரி வந்து வாங்கிக்கிடுதேன்.
சம்மந்தி ஐயா, ஒயாம கல்கத்தாக்கு போயிருந்தீரு, வீட்டுல இருக்கணும்னு ஆசையே இல்லையா? ஆசையெல்லாம் இருக்கத்தான் செய்யுது, ஆனா என்ன செய்ய, வியாபாரத்தை பார்க்கணும்ல. அதான் கம்ப்யூட்டர்ல என்னென்னமோ புதுசு புதுசா கண்டுபிடிக்கானுங்களே. உங்களை மாதிரி ஒரு பொம்மையை செஞ்சு கல்கத்தால போட்டுட்டு நீங்க எங்க வீட்டுல ஆட்களோட கிடக்க வேண்டியதானே. என்ன சொல்லுவீங்க சம்மந்தி, என்னைய மாதிரி பொம்மையா? அதான் அந்த எந்திரன் படத்துல ரஜினி ஒரு பொம்மையை வச்சுக்கிட்டு அலைவாரு, என்னமோ பேர் சொல்லுவாங்களே, ரோபோட் தானே சொல்லுவீங்க? ஆமா சம்மந்தி, உங்களை மாதிரி ஒரு பொம்மையை செஞ்சு கல்கத்தால கடை வேலைக்கு போட்டுற வேண்டியதானே. நீங்க இங்க ஆட்களோட இருக்கலாம்ல, சந்தோஷமா இருக்கும்ல. வேலைக்கு வேலையும் ஆச்சு, வீட்டுக்கு ஆளும் ஆச்சுல்ல. ஐடியாலாம் நல்லா தான் இருக்கு, அது வேலைக்கு ஆகாது சம்மந்தி. பிறகு எந்திரன்ல வந்து ரஜினி வந்து ரோபோட்டா இருப்பாரு, அந்த ரோபோட்டு ஐஸ்வர்யா ராயை தூக்கிட்டு போயிருவாரு பாத்தீங்களா? அதே மாதிரி கல்கத்தால இருக்கிற ரோபோட் வந்து என் பொண்டாட்டியை தூக்கிட்டு போயிட்டுனா என்ன செய்ய?
ஏங்க நீங்க என்ன தூங்கலையா?
இல்ல பட்டம்மா, எனக்கு தூக்கம் வரல, பிறவாட்டி தூங்குதேன்.
வீட்ல மட்டும் 9 மணிக்கெல்லாம் தூக்கம் வருது. விரிச்சு கொடு, பாய போடு, பெட்ட போடு பீரு. இங்க மட்டும் என்ன?
வீட்டில் மங்கம்மா இருக்க மாட்டாள்ல, ஆனா இங்கே மங்கம்மா இருக்காளே, எப்படி எனக்கு தூக்கம் வரும்?
ஏ அப்பா, மங்கம்மா புராணத்தை பாட ஆரம்பிச்சிட்டீரா?
பட்டு அங்க பாரேன், மங்கம்மா என்ன அழகா இருக்கா பாரேன்.
நீங்களும் உங்க மங்கம்மாவும் ஆளை விடுங்க.
மங்கம்மா சாப்பிட்டியா?
எத்தை உங்களை தான் கேட்காரு, பதில் சொல்லுங்க.
அடியே, எனக்கு என்ன காது செவிடா? அவன் சொல்றது நல்லா கேட்கத்தான் செய்யுது. நான் பேசாம இருக்கேன்ல, அதே மாதிரி நீயும் அங்கிட்டாம திரும்பி பேசாம உட்காரு.
மங்கம்மா நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், காதுல உழலையோ?
ஏம்மா பதில் சொல்லி தொலையம்மா. நீ சொல்லலன்னு இவர் என்னைய போட்டு பாடா படுத்துவாரு.
முருகேசா, இப்போ உனக்கு என்ன வேணும்? நான் சாப்பிட்டுட்டேன், திரும்பி உட்காரு.
என்ன சாப்பிட்ட மங்கம்மா?
சோறு தான், வேற என்னத்தை போட்டு திங்க?
ராத்திரி போய் சோறை போட்டு தின்னியாக்கும். இட்லி சப்பாத்தின்னு ஏதாவது சாப்பிட வேண்டியதானே?
டூருக்கு போறோம்ல முருகேசா, வீட்டில் அது இதுன்னு போட்டு செஞ்சுட்டு கிடக்க முடியாதுல்ல, அதனால மத்தியானமே சோத்தை சேர்த்து செஞ்சு வச்சுட்டோம்.
அப்படியா? பட்டம்மாவும் இப்படித்தான் சோத்தை பொங்கி கோழிக்கறியை நிறைய வச்சு போட்டுட்டா. நானும் சோறு தான் சாப்பிட்டுட்டு வந்தேன்.
அப்படியா? சரி முருகேசா. ஐயையோ முருகேசா, எதுக்கு எந்திரிச்சு நிக்க? பாத்ரூம் எதுவும் வருதா? இது பசு முருகேசா, பாத்ரூம் கிடையாது. நீ பாட்டுக்கு கதவை திறந்து வெளியே குதிச்சிடாத, மண்டை தெரிச்சிரும்.
மங்கம்மா நான் பாத்ரூம் போறதுக்கு எந்திக்கல. நானு இப்போ வந்து பாட்டு பாடி காட்ட போறேன், உனக்காக ஒரு ஸ்பெஷல் பாட்டு.
ஏ கடவுளே, பாட்டா பாட போறான் இவன். இப்படியெல்லாம் பண்ணுவான்னு தெரிஞ்சது அங்கிட்டாம திரும்பி உட்காந்தேன். ஆரம்பிச்சுட்டானே, கழுத்தை போட்டு அறுப்பானே.
மங்கம்மா ஒன்னும் பதில் சொல்ல மாட்டேக்க, ஒரு பாட்டு பாடட்டா?
வேண்டான்னு சொன்னா கேட்கவா போற? பாடி தொலை.
பாத்தியா செல்வி, இந்த கிழவன் என்ன வரத்துக்கு வாரான்னு? வயசான காலத்துல பேசாம கிடக்க வேண்டியதானே, பாட்டு பாட போறானா பாட்டு. அதானே, பாட்டு பாடி முடிக்கிற வரைக்கும் உயிரோட இருப்பாரான்னு தெரியல. இவருக்கெல்லாம் பாட்டு ஒரு கேடாமா. என்னதான் இருந்தாலும் இந்த கிழவன் என்னை மாதிரி பாட முடியுமா? நான் என்ன அழகா பாடுவேன்.
மங்கம்மா உனக்காண்டிதான் இந்த பாட்டு, சரியா?
பாடு முருகேசா, பாடு, பாடி தொலை.
ஒரு பார்வை பார், ஒரே பார்வை பார், நெஞ்சு பூ பூத்தாலும் பூக்கட்டும், கடும் புயல் அடித்தாலும் அடிக்கட்டும், ஒரு புன்னகை செய், ஒரே புன்னகை செய், உயிர் வாழ்வதாயினும் வாழட்டும், இல்லை சாவதாயினும் சாவட்டும்.
முருகேசா, உன் அன்பு தொல்லை தாங்க முடியல முருகேசா. ஆனா உன் பாட்டு நல்லா இருந்துச்சு, போய் உட்காரு.
மங்கம்மா உண்மையாவ சொல்லுத? இது வரைக்கும் நான் பாடி நீ ஒரு நாள் என்னைய பாராட்டுனதே கிடையாதே. பாட்டு நல்லா இருந்துச்சா?
ஆ, நல்லா இருந்துச்சு முருகேசா.
இந்த பாட்டு 12B படத்துல சாம் இருக்கார்ல, அவர் பாடுவாரு ஜோதிகாவை பார்த்து. அதைத்தான் நான் கத்துக்கிட்டு வந்து உனக்காண்டி பாடுதேன்.
எப்பா, பாட்டு நல்லா இருந்துச்சுப்பா. இந்த விளக்கெல்லாம் தேவையில்லை, போய் உட்காரு.
ச்சே, பொக்கவாய் தாத்தா என்னமா பாடுதாரு?
இந்த வயசான தாத்தாவே பாடுதாரு. நம்ம என்ன சும்மாவா? நம்மளும் சும்மா இருக்கக்கூடாது. நம்மளும் போய் ஒரு ஆட்டத்தை போடுவோம். மாலாக்கா, வாரிகளா? டான்ஸ் ஆடுவோம்.
ஐ, டான்ஸா? நான் வாரேன்.
எம்மா, இவளுக ஆட ஆரம்பிச்சிட்டாளுக. இனிமே நம்ம தூங்க முடியாது. பேசாம நம்ம பின்னால போய் படுத்து தூங்கிட வேண்டிதான். ஏப்பா அலெக்ஸு, தூங்க போறேன், பின்னால வாரியா? ஆ சரிண்ணே, நானும் வாரேன்.
நெட்டம்மா, நீ மாசமா இருக்க, ஆடக்கூடாது, சொன்ன கேளு.
ராமு, அதெல்லாம் ஒன்றும் செய்யாது. நான் ரொம்பலாம் ஆட மாட்டேன், சும்மா லேசாக தான் ஆடுவேன்.
சரி நெட்டம்மா, எதுனாலும் பார்த்து செய்யி, சரியா? குழந்தை பத்திரம்.
ராமு தம்பி, நீங்களும் தூங்க வாரீங்களா?
ஆ வாரண்ணே, தூங்குவோம். ரொம்ப நேரம் முழிச்சிருக்க முடியாது. வாங்க பின்னால போயிருவோம்.
ஆடுறதெல்லாம் சரிதாம்மா, யாருக்கும் எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது. பின்னால சின்ன பிள்ளைகள் வயசான ஆட்கள்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் தொல்லை இல்லாம ஆடுங்க, சரியா?
தலைவரே, நாங்க அப்படி இல்லை யாரையும் தொல்லை பண்ண மாட்டோம். நாங்க பாட்டுக்கு ரெண்டு பாட்டுக்கு ஆடிட்டு போய் படுக்க போறோம். தலைவரே, அதெல்லாம் முடியாது. எவளும் இங்க ஆடக்கூடாது. இவளுக்கு தங்கு தங்குன்னு ஆடிக்கிட்டு கிடப்பாளுக. நாங்கெல்லாம் தூங்க வேண்டாமா? எங்களுக்கெல்லாம் தொல்லையா இருக்குமா? எவளும் ஆடவே கூடாது.
செல்வி அக்கா, நாங்கள் ஆடுதமேனு பொறாமப்படாதீங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்களும் வந்து ஆடுங்களேன்.
நாங்க ஏன் உங்களை பார்த்து பொறாமப்பட போறோம்? எங்களுக்கு என்ன அவசியமா? நீங்க எல்லாரையும் தூங்க விடாம குதிச்சிட்டு கிடந்தீங்கன்னா எல்லாருக்கும் இடைஞ்சலா இருக்குமா இல்லையா? அதனாலதான் சொல்லுதோம்.
ஆவா கிடக்கா குட்டச்சி. இப்படி ஒரு நாளைக்கு டூருக்கு போகும்போது எல்லாரும் சேர்ந்து ஆடத்தான் செய்வாங்க. அதெல்லாம் குறை சொல்லிட்டு கிடக்கா. நீ பாட்டுக்கு ஆடுமா.
அப்படி சொல்லுங்க தாத்தா, நீங்க தான் நம்மாளு.
சே சே, அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. நான் எப்பவுமே மங்கம்மாவோட ஆளுதான்.
முருகேசா, ஆளுகளுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தே விளக்கமாறு பிஞ்சிரும் பார்த்துக்கோ. நீ என் ஃப்ரெண்டு, அவ்வளோதான்.
என் மங்கம்மா என்னைய பார்த்து விளக்கமாறு பிஞ்சிரும்னு சொல்லிட்டாளே, நான் இப்ப என்ன செய்வேன்?
எப்பா, குற்றால அருவியை ஊத்துறதுல எங்க டேடி நைனாவையே மிஞ்சிட்டீரே. அவர் தான் இப்படி ஊத்திட்டு கிடப்பாரு, நீர் அவருக்கு மேல ஊத்துதீரு.
எப்படி இருந்த நீ இப்போ இப்படி ஆயிட்ட. சும்மா மாசு காட்டுன நீ இப்போ பியூசு போயிட்ட.
சரி சரி, அதான் ஏதோ பாட்டு பாடுதேன் ஆடுதேன் நீங்கல்ல, கச்சேரியை ஆரம்பிங்க.
மாலாக்கா, ஆட்டத்தை போடுவோமா? முதல்ல என்ன பாட்டுக்கு ஆடலாம் சொல்லுங்க பாப்போம்.
அடி ராக்கம்மா கைய தட்டு.
சாங்கு சக்கு சஜக்கு சக்கு சாங்கு சக்கு சா.
புது ராகத்தில் மெட்டுக்கட்டு.
சாங்கு சக்கு சஜக்கு சக்கு சாங்கு சக்கு சா.
புது பாட்டா பாடுங்கடி. இவளுக்கு ஆடுறத பார்த்தாலே எரிச்சலா வருது. அப்ப பெசாட்டுக்கு படுத்து தூங்க வேண்டியதானே? அது எப்படி இவளுக்கெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்காளுக, நம்ம ஆடாம தூங்க முடியுமா?
லட்சுமி அக்கா வேற புது பாட்டுக்கு ஆட சொல்லுதாக. என்ன புது பாட்டுக்கு ஆட? ஒன்றும் ஞாபகம் வர மாட்டேக்கே.
மக்கா மிசி.
பிரச்சனையை லெஃப்ட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ற Michael Hussey.
No more boomer talks, ஏன்னா சாரு ரொம்ப பிஸி, இப்போ ரொம்ப குசி. நானும் உங்க கூட சேர்ந்து ஆடட்டாடி. ஆடுடி, இப்ப யாரு கேப்பா? நீ பாட்டுக்கு ஆடு. ஒய், அப்படி போடு போடு போடு, அசத்தி போடு கண்ணாலே.
இப்படி போடு போடு போடு, இழுத்து போடு கையாலே.
உன்னோட ஊரு சுத்த உப்பு மூட்டை ஏறிக்கிறேன். இந்த ஆட்டம் போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? அப்படி போடு போடு போடு. ஒத்த ரூபாயும் தாரேன், ஒரு ஓனப்பத்தட்டும் தாரேன், ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட பக்கம் போவோம்.
ஒத்த ரூபாயும் வேண்டாம், உன் உனப்ப தட்டும் வேண்டாம், ஒத்துக்கிட மாட்டேன், நீ ஒதுங்கி நில்லு மாமோய்.
சில்பா, சோறு வாங்கிட்டு வரேன்ட்டு தானே போனேன், மறந்து போய் இங்க வந்து ஏறிட்டியோ? சீக்கிரம் சோத்தை எடு.
ஏம்மா, இவன் அந்த பஸ்ல தானே இருந்தான், எப்படி இங்க வந்தான்?
அதெல்லாம் நம்மளுக்கு அசால்ட்டு. ஒரு கால் அந்த பஸ்லயும் ஒரு கால் இந்த பஸ்லயும் வச்சு தாவி வந்துட்டேன். சீக்கிரம் சோத்தை எடுங்க.
இதான் ஊட்டியா? என்ன அழகா இருக்கு. சுத்தி மலையும் செடியும் கொடியும் அவ்வளோ அழகா இருக்கே.
அத்தை பாட்டி, இது ஊட்டி இல்ல, பக்கத்து ஊரு குன்னூரு.
பக்கத்து ஊரா? இங்க எதுக்கு தலைவர் இறக்கி விட்டாரு? பஸ் வேற போக சொல்லிட்டாரு. பிறகு நம்ம எப்படி போக? லட்சுமி அக்கா, நம்ம ட்ரெயின்ல போக போறோம். இந்த படத்துல எல்லாம் நீங்க பார்த்தது இல்லையா? இந்த மலை ரயில்னு சொல்லி அப்படியே எல்லாரும் உள்ள இருந்து கையை காட்டிக்கிட்டே போவாங்களே, அந்த ரயில்ல போக போறோம். அந்த ரயிலா? அது நல்லா இருக்குமே.
ஆமா, ஊட்டிக்குன்னு வந்தாச்சு, எல்லாத்தையும் பார்க்கணும்ல, அதனால தான் தலைவர் இப்படி ஏற்பாடு பண்ணியிருக்காரு.
அப்படியாட்டி? சரி சரி, தலைவர் எது செஞ்சாலும் நம்ம நல்லதுக்கு தான் செய்வாரு.
மற்ற ஆட்கள் எல்லாம் எங்க? ஒருத்தையும் காணும்.
எல்லாம் அங்கங்க உட்காந்து டீ குடிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு சில பேர் பாத்ரூம் போயிருக்காளுக.
இந்த ஊர்ல வீடெல்லாம் மலை மேல மலை மேல கெட்டி கட்டி வச்சிருக்காங்களே, சின்ன சின்னதா தீப்பெட்டி மாதிரி இருக்கு. அவங்களுக்கெல்லாம் பயமா இருக்காதா? அதான் எனக்கும் ஆச்சரியமா இருக்கு, எப்படித்தான் இருக்காங்களம்மா, அப்படியே சரிவா இருக்கு, அதுல எல்லாம் வீடு கட்டி வச்சிருக்காங்க. மழை நேரத்துல எல்லாம் என்ன செய்வாங்க? எனக்கு நினைச்சாலே பயமா இருக்குப்பா.
என்ன மாமியாரே, என்னத்தை வெறிச்சு வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
அந்த எதிர்த்தாக்குல ஒரு வீட்டு வாசலை பாரு, வீட்டு வாசல் பூரா ரோஜா செடியா தொங்க விட்டுருக்காங்க, என்ன அழகா இருக்கு பாரு.
ஆமா, அழகா இருக்கு. ஆட்டை போட்டுருவோமா?
நீ ஆட்டையை போட்டு கொண்டு வச்சாலும் வளராது.
இன்னும் எடுக்கவே இல்லை, அதுக்குள்ள வாயை வைக்கீங்களே.
ஏட்டி சொன்ன கேளுட்டி, இங்க இருக்கிற கிளைமேட் வேற, அங்க இருக்கிற கிளைமேட் வேற. நம்ம வீட்டில் கொண்டு வச்ச செடி வளராது.
அதெல்லாம் வளரும்க்கா, தண்ணி ஊத்துனா வளரப்போகுது.
இப்படித்தான் ராதாவும் செல்வியும் பெங்களூர் போயிட்டு வரும்போது ரோஜா செடியை களவான்ட்டு வந்தாளுக தெரியும்ல, தொட்டி தொட்டியா தூக்கிட்டு வந்தாளுக. அங்க ஒரு தோட்டத்துக்கு போயிருந்தோமே, அங்க இருந்து பிறகு வந்து வீட்டில் கொண்டு வந்து வச்சாளுகளா. 3 நாள் தான் செடி பூரா காஞ்சி கருவாடாயிட்டு. ஆமாடி, நானும் பார்த்தேன். ரோஜா செடி ரோஜா செடின்னு தண்ணியை போட்டு ஊத்திட்டு கிடந்தாளுக. 2-3 நாள் தான் பிறகு செடி கருகி போயிட்டு பிறகு தூக்கி தூர போட்டாளுக.
அப்படியா? இது வேறயா? அப்பனா செடியை தூக்கிட்டு போக முடியாதோ?
தூக்கிட்டு போறதுலே இருங்கடி, துட்டு கொடுத்து வாங்கிட்டு போ, நல்லா வளரும்.
இங்க இருந்து அங்க கொண்டு வச்சா வளராதுன்ட்டீங்க, அப்புறம் நான் துட்டு கொடுத்து வேற வாங்கிட்டு போகணுமோ?
சரி, நான் போய் என் பிள்ளையில பார்க்கேன். எங்க வீட்டுக்காரர் காப்பி வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தாரு, போய் பார்த்துட்டு வரேன். லட்சுமிக்கா, அப்படியே என் மவனை பார்த்தீங்கன்னா எங்கிட்டு விரட்டி விடுங்க, சொன்ன பேச்சே கேட்க மாட்டேக்கான். சும்மா அவனை குறை சொல்லாத, நீ அவனை சரியா கவனிக்க மாட்டேக்கே. அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாண்டுட்டு அலையுதான், நீ அவனை கவனிக்காம விட்டுட்டு அவன் மேல குறை சொல்லக்கூடாது. வீட்டில் இருந்தா தானே கவனிக்க முடியும். காலங்காத்தாலே பேட்டையும் பாலையும் தூக்கிட்டு வெளியே ஓடிட்டான்னா எப்படி கவனிக்க முடியும்? 4 அடி அடிச்சுதான் கவனிக்கணும்.
ஏன்க்கா பிள்ளையில போட்டு அடிக்கீங்க? நான்லாம் என் பிள்ளைய அடிக்கவே மாட்டேன்.
இப்ப எல்லாம் பேசத்தாமா செய்வீங்க? பிள்ளைய பெத்து பாரு, பிறகு தெரியும்.
ட்ரெயின்ல போறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சாம். டீ குடிச்சு முடிச்சிட்டீங்கன்னா வாரீங்களா? போவோம்.
அப்படியா தம்பி, எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டாரா தலைவர்?
ஆமாக்கா, டிக்கெட் எல்லாம் மொத்தமா சொல்லி வாங்கிட்டாரு. நம்ம போக வேண்டியதான், ரயில் ஏறி போய்கிட்டே இருக்க வேண்டியதான்.
பக்கத்து ஊர் தானே, 10 நிமிஷத்துல போயிடலாம்ல.
பஸ்ஸில் போனால் டக்குன்னு போயிடலாம். நம்ம ரயிலில் போகிறோம். இந்த ரயில் நின்று நின்று போகுமாமே, எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. போய் பார்த்தா தானே தெரியும்.
எவ்வளோ நேரம் ஆனா என்ன, ஊரை சுற்றி பார்க்க தானே வந்திருக்கோம், மெதுவாக போவோம்.
அதுவும் கரெக்டு தான், எல்லாரும் வாங்க போவோம். தலைவரே, நீங்க செய்யறது உங்களுக்கே நியாயமா இருக்கா? இது என்ன ஊரு? ஊட்டிக்கு போறேன்னு கூட்டிட்டு வந்து வேற ஏதோ ஒரு பேர் போட்டிருக்கு, இங்க வந்து நிக்க வச்சிருக்கீரு.
ஏம்மா, இது ஊட்டிக்கு பக்கத்து ஊர் தாம்மா. இங்க இருந்து மலை ரயில்ல போக போறோம்.
அது எப்படி பஸ்ஸுக்கு 1500 ரூபா வாங்கினீரு, இப்ப ரயில்ல போகணுங்கீரு?
அந்த துட்டு பஸ்ஸுக்குமா, இப்போ ரயிலுக்கு வேற டிக்கெட் எடுக்கணும்.
அந்த கதையெல்லாம் இங்க நடக்காது. துட்டுலாம் நான் தர மாட்டேன். நீங்க பாட்டுக்கு பஸ்ல போகணும் பீரு, ரயில்ல போகணும் பீரு, நாங்க மாத்தி மாத்தி டிக்கெட் எடுத்துட்டு கிடக்கணுமோ?
ஏம்மா, உன்கிட்ட யாரும்மா துட்டு கேட்டா? நான் துட்டு கேட்கவே இல்லையே. இதுக்கு நான் தான் எல்லாருக்கும் சேர்த்து டிக்கெட் எடுத்திருக்கேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அந்த பஸ்ஸுக்காரன்ட்ட பேக்க பூரம் கொடுத்து விட சொல்லிட்டீரு. நாங்க மட்டும்தான் இங்க இருக்கோம். எங்க பேக்க பூரம் தூக்கிட்டு அவன் எங்கேயாவது ஓடி போயிட்டான்னா நான் என்ன செய்ய?
ஏம்மா, அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாதுமா. பேக்கை பூரம் கொண்டு ஊட்டியில் இருக்கிற ஹோட்டலில் கொண்டு வச்சிருவாம்மா. நம்ம போய் எடுத்துக்கிடலாம். நம்ம ரயிலில் பின்னாலே போவதானே போகிறோம்.
இப்ப பஸ்ல போனா என்ன குறைங்க? பஸ்ல போக வேண்டியதானே? எதுக்கு இப்ப அங்க இருந்து இறங்கி இங்க வந்து ரயில்ல ஏறி போகணுமோ?
ஏம்மா, போகணுன்னா நீங்கள் பஸ்ஸில் ஏறி போங்கம்மா. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. எல்லாம் அழகாக ஊரை சுற்றி பார்த்துட்டு போட்டுமேன்னு சொந்த துட்டை போட்டு நான் செலவழிச்சுக்கிட்டு அலைஞ்சேன்னா நீங்கள் என்ன ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு அலையுதீங்க?
கேள்வியே கேட்க கூடாதோ? கேள்வி கேட்டா உங்களுக்கு ஓவரா பேசுற மாதிரி தெரியுதோ?
உங்களை கூட்டு வந்தேன்ல, என்னைய சொல்லணும்.
1500 ரூபாய்க்கு மேல ஒத்த பைசா கூட தரமாட்டேன்.
நான் கணக்கு போடாமல் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்ல, என்னை இதுவும் சொல்லுவீங்க, இதுக்கு மேலேயும் சொல்லுவீங்க.
என்ன பிரச்சனை தலைவரே?
சுற்றி பார்க்க வந்திருக்கோமே. இங்கேருந்து மலை மேலே பஸ்ஸில் போகிறத விட ரயிலில் போனால் நல்லா இருக்கும். நல்லா இறங்கி இறங்கி பார்த்துக்கிட்டே போகலாம். அதனால மக்கள் சந்தோஷமாக இருக்கட்டுமேன்னு சொந்த துட்டை போட்டு அவ்வளோ பேருக்கும் நான் டிக்கெட் எடுத்து வச்சுருக்கேன். எவ்வளோ டிக்கெட்டு தெரியுமா? ஒரு டிக்கெட்டு 600 ரூவா 700 ரூவா சொல்லுதான். எல்லாருக்கும் நான் டிக்கெட் எடுத்து வச்சுருக்கேன். இவங்க என்னடான்னா பஸ்ஸில் போகாமல் என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டே, துட்டு கொடுக்க மாட்டேன், அது இதுன்னு போட்டு என்னத்தையோ பேசி உளறிட்டு கிடக்காளுக.
அவ்வளவுதானே தலைவரே, நீங்க போங்க, நான் பின்னாலே இவளுகளை கூட்டு வரேன்.
பார்த்து கூட்டு வாங்கம்மா, இவளுகளோட ஒரே சிறையா இருக்கு.
தலைவரே நீங்க கவலைப்படாம போங்க. எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு தலைவருக்கு வக்காலத்து வாங்கிக்கிட்டு வாரீங்களோ? அவர் 1500 ரூபாய் பாரு, பிறகு ரயில்ல போகணும், பஸ்ல போகணும், அதுல போகணும், இதுல போகணும் பாரு, பிறகு ஏரோப்ளேன்ல போகணும் பாரு. எல்லாத்துக்கும் நான் துட்டு கொடுக்க முடியுமா? அதானே, அப்படி சொல்லு செல்வி. யாத்தே என்ன அடி! பாவம் அந்த மனுஷன் உயிரை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்காரு, அவரை போய் தொல்லை பண்ணிக்கிட்டு போங்கடி. பேசாம போய் ரயில்ல ஏறி போற வழியை பாரு. அது வந்து ஒழுங்கா எங்க கூட ரயில்ல வாரியா, இல்ல இங்க இருந்து நடந்தே வாரியா? செல்வி, மலை மேல நடந்தெல்லாம் போக முடியாது, ரயில்ல வாரேன்னு ஒத்துக்கோ. வாரே வாரே, ரயிலே வாரே. ஒழுங்க மரியாதைய போல தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன். சைக்கோ செல்லத்தாயியா கொக்கா.